ஜெர்மனியில் உள்ள பெண்ணின் சிலைக்காக முட்டி மோதிக்கொள்ளும் நாடுகள். ஜெர்மனியில் இருக்கும் ஒரு அழகிய பெண்ணின் சிலைக்காக போட்டியிடும் மூன்று நாடுகள் தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது. ஒரு அழகிய பெண்ணின் சிலைக்காக எகிப்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மன் ஆகிய மூன்று நாடுகள் போட்டியிடுகின்றன. நெஃபர்டிட்டி எனும் அந்த பெண் ஒரு சாதாரண பெண் அல்ல, அவர் ஒரு ராணியாகும். அவர் ஒரு எகிப்திய ராணியாகும். அக்கனிட்டன் எனும் எகிப்திய மன்னரின் மனைவி அவர். ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் உள்ள அருங்காட்சியகம் ஒன்றில் அந்த ராணியின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. 1924ஆம் ஆண்டு முதல் அந்த சிலை தங்கள் நாட்டில் இருக்க வேண்டும் என எகிப்து மட்டுமல்ல பிரான்சும் கோரி வருகிறது. உலகிலேயே அழகான பெண் என கருதப்படும் குறித்த ராணியின் சிலையை ஜெர்மன் ஆய்வாளரான லுட்விக் போர்ஷாட் என்பவர் கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்ததால் அதை அவர் நேரடியாக ஜெர்மனிக்கு கொண்டு வந்துவிட்டார். ஆனால் அவள் எகிப்து ராணி, அவள் சிலை எகிப்தில்தான் இருக்க வேண்டும் என்கின்றார்கள் எகிப்து நாட்டவர்கள். நெஃபர்டிட்டி என்றாலே அழகுதான் ஒரு வகையில் பொருளாம். இன்னமும் அவளது சிலையை தங்களது நாட்டுக்கு கொண்டு வந்து விடுவது குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள்.